கொரோனா போன்று HMPV வைரஸால் பெருந்தொற்று ஏற்படாது என சீனாவில் பணியாற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மருத்துவர் ஞானேஸ்வரன் தெரிவித்துள்ளார். சிறப்பு செய்தியாளர் காயத்ரியின் கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், சீனாவில் மக்கள் வழக்கமான பணிகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார்.
இப்போ இங்க இந்தியால இது வந்து இந்த ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கிறதுனால நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்ட மாதிரி நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கு, திருப்பி ஒரு பேண்டமிக் உள்ள போயிருவோமோ, திருப்பி ஒரு லாக்டவுனான ஒரு வைரஸ் ஆயுதுன்னா, வைரஸ் சீனாலேருந்து வருதுனாலே அந்த ஒரு பய உணர்வு இருக்கு. அதுக்கு என்ன ஒரு மருத்துவரா நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பேண்டமிக் சுச்சுவேஷனே கொண்டு வர போறது இல்லைன்னு தான் இங்க சொல்றாங்க. இது கம்ப்ளீட்டா கண்ட்ரோலபிள் தான். இது ப்ராப்பரா இது பண்ணாலே முடிஞ்சிடும். இது பேண்டமிக்னா ஏன்னா உலகம் ஃபுல்லா பரவக்கூடிய அளவும் இது கிடையாதுங்கிற மாதிரிதான் இவங்களும் தகவல்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதனாலதான் இப்ப நான் வந்து இங்க ஃபாரினரா நான் இங்க ஒர்க் பண்றேன். இங்க நார்மல் பீப்புளை விட எங்களுக்கு வந்து நிறைய ப்ரிகாஷன்ஸ் கொடுப்பாங்க. இது மாதிரி பரவுது அப்படின்னா முன்னாடியே எங்களுக்கு தகவல் சொல்லி எங்களை வந்து இந்த நாட்டுல இருந்து சேஃபா கொண்டு போறதுக்கோ, ஏன்னா நாளைக்கு இதனால அவங்களுக்கு பிலேட்ரல் பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி நம்மளதான் செக்யூர் பண்ணுவாங்க. இப்ப எங்களுக்கே வந்து புது புரோட்டோகாலா, அதான் ஹாஸ்பிட்டல் போகணும், நான் சர்ஜரி போகணும்னா ஒரு புரோட்டோகால் இருக்கு இல்லையா, அதுக்கு எங்க வந்து புதுசா எதுவுமே சொல்லல. ஒன்னே ஒண்ணுதான் சொன்னாங்க, பாடி ஹீட்டா வச்சுக்கோங்கப்பா, குழந்தைங்களுக்கு யாராவதுன்னா இதுக்கு இது மாதிரி சொல்லிக்கோங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. நார்மல் ட்ரீட்மெண்ட்ஸ் தான். இப்போ நார்மலா ஃப்ளூவா இருக்கட்டும், இன்ஃபுளுன்சாக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ, நிமோனியாக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதுதான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நார்மலா எல்லாரும் உட்காந்து, ஏன்னா ஸ்ப்ரெட்டபிள் டிசீஸ்னா இவ்வளோ ஓப்பன் ஸ்பேஸ்ல நம்ம உட்கார முடியாது. மாஸ்க் அதே மாதிரி போட்டே ஆகணுங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் இங்க அந்த மாதிரி எந்த நான் இருக்கிற சிட்டி ஆகட்டும் இல்ல நியர்பை சிட்டிஸ் ஆகட்டும் எங்கேயுமே வந்து அவங்க வந்து அறிவிக்கவும் இல்லை. வாய்வழி தகவலோ சரி இல்ல செய்திகளாவோ சரி எங்கேயுமே அறிவிக்கவும் இல்லை. எந்த நோட்டீஸும் கவர்மெண்ட் சைடு இருந்து கிடையாது.